Tamil Nadu என்ற பேரு தமிழ்நாட்டுல பயன்படுத்துவதற்கே விதிவிலக்காக இருக்கும்போது நீங்க போராடி என்ன கிடைக்க போகுது அப்படின்ற ஒரு கேள்வி.
போராடி போராடி தானே இந்த சுதந்திரமான நாட்டுல இப்ப வரைக்கும் நாங்க எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கு பேர் சுதந்திர நாடுன்னு என்னால சொல்ல முடியல. அப்போ என்னோட அடிப்படை தேவைகளை அரசாங்கம் பண்ணணும். அவங்க பண்ணலங்கும் போது கட்டாயமா மக்களே புரட்சி பண்ணுவாங்க. இவங்க வந்து தமிழர்கள் இல்ல, திராவிடர்கள். அதனால தமிழர்கள் இருக்கிற பேருந்துகள் எல்லாம் பாத்தீங்கன்னா தமிழ்நாடு தூக்கிட்டான். அதே மாதிரி அரசு மருத்துவமனை தான் போட்டிருக்காங்க. தமிழ்நாடு அரசு மருத்துவமனை என்ன போட்டிருக்காங்க? இல்ல, எல்லாத்துலயும் அரசு அரசு அரசு. என் மண்ணுக்குள்ள கஞ்சா புழக்கம் எல்லாம் அதிகமா இருக்கு, கஞ்சா கொக்கைன் எல்லாமே இதெல்லாம் புழக்கம் அதிகமா இருக்குன்னா எங்க இருந்து வருது? நீ என்ன அரசு நீ நிர்வகிச்சிட்டு இருக்கிற?
இன்னொன்னு, புத்தக கண்காட்சி சென்னையில நடக்குது. அதுல வந்து பாத்தீங்கன்னா சீமானின் சீரழிவு அரசியல்னு புத்தகங்களை நுழைவு வாயில்ல பெரியாரின் காலடியில வச்சிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? நாய்க்கு பக்கத்துல வச்சிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அந்த நாய்ங்க பயந்துட்டாங்கன்னு பாக்குறேன், வேற ஒண்ணும் பாக்கல. அந்த நாய்ங்க திராவிட நாய்ங்க பயந்துட்டாங்கன்னு தான் பாக்குறேன். இல்லாட்டி எதுக்கு அப்படி இல்ல அப்படின்னா ஒரு ஸ்டேஜ் போடுங்க, உங்க டிஎம்கேல இருந்து ஒருத்தர் பேச சொல்லுங்க, எங்க ஆளுங்களை ஒருத்தர் பேச சொல்றேன்.
இதுக்கு எப்படி பதிலடி?
இதையெல்லாம் தாண்டி திருப்பி நாங்க அதான் அதே மாதிரி நாங்க பண்ணோம் அப்படின்னா திராவிட காலத்துல ஒருத்தர் இருப்பானா, ஒரு அமைச்சர் இருப்பானா?
அக்கா வணக்கம்க்கா. நான் உங்களுடைய வீடியோ வந்து ஒண்ணு வைரல் ஆச்சு.
வணக்கம்.
தமிழ்நாடு அரசு பேருந்து அப்படின்னு தமிழ்நாடுன்னு ஒட்டணும்னு சொல்லி போராடி கைது செஞ்சாங்க உங்களை. ஆனா இப்போ புதிதாக அரசு வந்து 61 பேருந்துகளை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வந்து விட்டாரு. அதுலயும் அரசு பேருந்து தான் போடப்பட்டிருக்கு. தமிழ்நாடு என்ற பேரு தமிழ்நாட்டுல பயன்படுத்துவதற்கே விதிவிலக்காக இருக்கும்போது நீங்க போராடி என்ன கிடைக்க போகுது அப்படின்ற ஒரு கேள்வி.
போராடி போராடி தானே இந்த சுதந்திரமான நாட்டுல இப்ப வரைக்கும் நாங்க எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கு பேர் சுதந்திர நாடுன்னு என்னால சொல்ல முடியல. அப்போ என்னோட அடிப்படை தேவைகளை அரசாங்கம் பண்ணணும். அவங்க பண்ணலங்கும் போது கட்டாயமா மக்களே புரட்சி பண்ணுவாங்க, தன்னோட தேவைக்கு, தன்னோட உரிமைக்கு. அப்போ அதை தான் நாங்க எடுத்து பண்ணியிருக்கோம். இன்னும் அடி மேல அடி கொடுத்தா எல்லாமே சரியாயிடும்.
இப்போ உங்களை அரெஸ்ட் பண்ணி என்ன பண்ணாங்க? எத்தனை நாட்கள் உங்களை வச்சிருந்தாங்க? பிறகு விடுவித்தாங்க?
இல்ல, டே ஃபுல்லா வச்சிருந்தாங்க. அதுக்கு பிறகு ஒரு 6:45 7 மணி போல எங்களை விடுவிச்சுட்டாங்க. எதுவும் பிரச்சனையெல்லாம் எதுவும் இல்ல. காவல்துறை வந்து எங்களை பாதுகாப்பா தான் வச்சிருந்தாங்க. 6-7 மணிக்கு போல வெளியே வந்துட்டோம்.
வழக்கு பதிவு செய்ய
எந்த வழக்கும் பதிவு பண்ணல. வழக்கு பதிவு பண்ற அளவுக்கு நாங்க எந்த தப்பு பண்ணல. காவல்துறை அடிக்கல, உதைக்கல, பப்ளிக் எதுவும் பண்ணல, எந்த ஒரு இதையும் உடைக்கல நாங்க. அப்படிங்கும்போது நாங்க ஒரு மக்களுக்கான அரசியல் முன்னெடுத்ததுனால எந்த பிரச்சனையும் இல்ல, வழக்கும் எதுவும் இல்ல.
இப்போ வந்து பொங்கல் செலிப்ரேஷன் நடந்துட்டு இருக்கு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா திராவிட பொங்கல், தளபதி பொங்கல், தமிழர் பொங்கல் அப்படின்னு மூன்று விதமாக மூன்று கட்சிகள் வந்து கொண்டாடுறீங்க. இதுல எந்த பொங்கலா மக்கள் ஏத்துப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
பொங்கல் அப்படின்னாவே தமிழர்களுக்கானது, தமிழர் திருநாள். அப்ப நல்ல தமிழர், மான தமிழர், தமிழர் திருநாளா நாம் தமிழர் கட்சி சொல்ற எல்லாருக்கான தமிழர் திருநாளுக்கான பொங்கலை தான் செலிப்ரேட் பண்ணுவாங்க. இந்த திராவிட பொங்கல், அப்புறம் அணில் குஞ்சு பொங்கல், அப்புறம் அந்த வறுவல் இந்த வறுவல், அந்த பொங்கல் இந்த பொங்கல், ஆயா பொங்கல் தாத்தா பொங்கல் எதையும் ஏத்துக்க போறது கிடையாது. அதை எப்படி ஏத்துப்பாங்க? 50,000 வருடம் பழமையான நம்ம பரம்பரை தமிழ் வம்சம் எப்படி அதை ஏத்துக்கும்? அறிவார்ந்த பிள்ளைகள் இருக்கும்.
நிச்சயமா இப்ப வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு அடுத்து ஜனநாயகன் படம் வந்து இந்த இதுல வெளியாகும் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனா அதற்கு தடை விதிச்சிருக்காங்க. இதற்கு பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா பாஜக அரசியல் இருக்கு, திமுக அரசியல் இருக்குன்னு பல விமர்சனங்கள் வைக்கப்படுது. நீங்க எப்படி பாக்குறீங்க?
முதல்ல இந்த கண்டென்ட்டே எனக்கு நமக்கு தேவையே இல்லாத ஒண்ணு. ஏன்னா தப்பா எடுத்துக்காதீங்க. இதனால என் மண்ணுக்கோ மக்களுக்கோ இல்லாட்டி வந்து அந்த அரசாங்கத்துக்கும் ஏதாவது லாஸ் இருக்கா? ஒரு பொழுதுபோக்கு, சரிங்களா? அந்த 2.5 மணி நேரம் பொழுதுபோக்கு. இப்ப இல்லாட்டி அப்புறம் பார்ப்பேன், இந்த படம் இல்லாட்டி அடுத்த படம் பார்ப்பேன். இவருக்கு எதுக்கு இவ்வளோ பேசுறீங்க, இவ்வளோ வந்து ஏன் வெளியே வரல, ஏன் வெளியே வரல அப்படிங்கிறது இல்ல. இது வந்து அரசாங்கத்துக்கு லாஸே கிடையாது. ஒரு தனி மனிதரோட லாப நட்டத்தை பொறுத்தது. இதை மக்கள்கிட்ட கொண்டு வந்து திணிக்க வேண்டாம்.
இல்ல, சல்லியர்கள் படம் வந்தப்போ அதை திரையரங்குல வெளியிடல, காரணம் அதிக லாபம் இல்ல அப்படின்னு எதிர்த்து ஓடிடில சீமானவர்கள் ஆதரவோடு வெளியிட்டாங்க. அதற்கெல்லாம் அதாவது தமிழர்கள் வரலாறை பேசக்கூடிய அந்த படத்துக்கெல்லாம் வந்து அனுமதி கிடையாதுன்ற போது இதையும் நீங்க எப்படி பாக்குறீங்க?
இதுதான் திராவிட அரசா நான் பாக்குறேன். அப்போ இவங்க யாரும் தமிழர்கள் கிடையாது. தமிழனா இருந்திருந்தா எங்களோட வரலாற்று படம் ஒண்ணு எடுக்கும் போது எல்லா திரையரங்களையும் எங்களுக்கு வந்து உரிமை கொடுத்திருக்கணும்ல. அப்போ இவன் தமிழனே இல்லைங்கிறது பச்சையா ஒவ்வொரு இடத்துலயும் தானே தெரியுது. இவங்க வந்து தமிழர்கள் இல்ல, திராவிடர்கள். அதனால தமிழர்கள் இருக்கிற பேருந்துகள்லாம் பாத்தீங்கன்னா தமிழ்நாடு தூக்கிட்டான். அதே மாதிரி அரசு மருத்துவமனை தான் போட்டிருக்காங்க. தமிழ்நாடு அரசு மருத்துவமனை என்ன போட்டிருக்காங்க? இல்ல, எல்லாத்துலயும் அரசு அரசு அரசு. என்ன அரசு? தமிழ்நாடு அரசு. ஏன்னா அவன் தமிழன் கிடையாது, அதனால தமிழ்நாடுன்னு போட அவனுக்கு வலிக்குது. தமிழ்நாடுன்னு இல்லாதனால எனக்கு தமிழச்சியா வலிக்குது, எங்களுக்கு தமிழர்களா வலிக்குது.
பள்ளிக்கூடங்கள்ல பாத்தீங்கன்னா உங்கள் கனவை சொல்லுங்கள் அப்படின்னு முதல்வர் ஒரு திட்டத்தை ஆரம்பிச்சிருக்காரு. மாணவர்களினுடைய கனவை வெளிக்கொண்டு வரணும்னு ஆசைப்படுறதா சொல்றாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க? மாணவர்கள் மத்தியில சீமானவர்கள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்னன்னா கஞ்சா, மதுப்பழக்கம் இதெல்லாம் பெருகி இருக்கு அப்படின்றாரு. இங்க ஒரு பக்கம் விமர்சனங்கள் இப்படி எழுந்து கொண்டிருக்கு. ஆனா அவங்க வந்து கனவை சொல்லுங்கள்னு அடுத்த நிலைக்கு போறாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
நான் அப்ப முழிச்சிருக்கும் போது இங்க நடக்கிற அநீதிகள் எல்லாம் தவறுகள் எல்லாமே கேட்க மாட்டேங்கிறாரு. தூங்குறப்ப வர கனவு என்னடா கேட்கறாரு இவருன்னு அப்துல் கலாம் கேட்ட கனவையா கேட்டிருக்காரு? இல்ல. இது வந்து அவருக்கு டைம் பாஸ் இல்ல போல, தூக்கத்துல ஏதோ கனவுல ஏதோ கேட்கற மாதிரி கேட்டிருப்பாரு போல. கண்ணு முழிச்சு இன்னும் அவர் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள என்னென்ன அநீதி நடக்குதுன்னு அவரு பாக்கல. ஸ்டாலினை வந்து, ஐயா ஸ்டாலினை வந்து தூங்குனது போதும் எழுந்துருங்க, கண்ணுக்கு முன்னாடி இத்தனை கொடூரம் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்க சொல்லுங்க.
இன்னொன்னு, பெண்கள் பாதுகாப்பு அப்படின்றது தமிழ்நாட்டுல இன்னுமே ஒரு கேள்விக்குறியா இருக்கு. குறிப்பாக இப்ப மாணவர்கள் பாதுகாப்பு கேள்விக்குறியா இருக்கு. நேற்று 9ஆம் வகுப்பு மாணவன் வெட்டி கொல்லப்பட்டிருக்கான். காரணம் கஞ்சா போதை அப்படின்னு சொல்லப்படுது. இதை தடுக்க முடியுமா அப்படின்ற அளவுக்கு மக்கள் அச்சப்படக்கூடிய அளவுல இருக்கு இல்லையா? இதை எப்படி பாக்குறீங்க?
கொடுத்ததே இவங்க தானே, அப்படிதான் நான் சொல்லணும். என் மண்ணுக்குள்ள கஞ்சா புழக்கம் எல்லாம் அதிகமா இருக்கு, கஞ்சா கொக்கைன் எல்லாமே இதெல்லாம் புழக்கம் அதிகமா இருக்குன்னா எங்கிருந்து வருது? நீ என்ன அரசு நீ நிர்வகிச்சிட்டு இருக்கிற? சரிங்களா? எல்லாமே வந்து மது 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 எல்லாமே இந்த மாதிரி கஞ்சா இந்த மாதிரி சம்பந்தப்பட்ட அரசு மட்டும்தான் இங்க நடந்துட்டு இருக்கு. திமுக வந்ததுனாவே அடி தடி மது இந்த மாதிரி கஞ்சா இதுதாங்க, வேற எதுவுமே கிடையாது. இத அவங்க இந்த பக்கம் இந்த கையில கொடுத்து இந்த கையில வேணாங்கிற மாதிரி ஒரு கற்பனை கதையை நம்ம கிட்ட கட்டிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பொய். இதை ஆதரிக்கிறது, இதுல வர வருமானம், இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா திராவிட அரசோட தான். இவங்களுக்கு தெரியாமலாம் இல்ல. மான தமிழ் ஆண்டானா இப்படி விடுவானா? டேய் கல்லு குடிடான்னு சொல்லுவான், மது குடிடானா குடிப்பான். நீங்களும் சொல்லுங்க. ஒரு வருஷத்துக்கு தமிழ்நாடு இந்தியால கிட்டத்தட்ட 2.5 லட்சம் பேர் ஆக்சிடென்ட்ல இறக்குறாங்க. 28 மாநிலம் இருக்கு, 8 யூனியன் பிரதேசம் இருக்கு. இதுல எத்தனாவது இடத்துல தமிழ்நாடு ஆக்சிடென்ட் டெத்துல இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு? ஆக்சிடென்ட் டெத் எதாவதுன்னு தெரியுமா உங்களுக்கு? மது எல்லாமே குடிக்கிறான், கஞ்சா, இதனால ஆக்சிடென்ட் டெத் ஆகுது. கிட்டத்தட்ட 68,000 பேர் தமிழ்நாட்டுல மட்டுமே இருக்கிறாங்க. வண்டி ஓட்டுறவங்க 18+ ஓட்டுக்கு தகுதியானவங்க. இதுக்கு பேர் இனப்படுகொலை தானே? வருஷத்துக்கு 70,000 பேர் சாகுறாங்க அப்படின்னா இது வந்து சாலிடான ஒரு இனப்படுகொலை. இதை நான் இப்படிதான் பாக்குறேன். இந்த திராவிட ஆட்சியில வந்துட்டு மது போயிடும், கஞ்சா புழக்கம் எல்லாம் போயிடும் அப்படிங்கிறது ஏத்துக்கவே முடியாத ஒரு விஷயம். இது ஒரு நகைச்சுவை.
இன்னொன்னு, புத்தக கண்காட்சி சென்னையில நடக்குது. அதுல வந்து பாத்தீங்கன்னா சீமானின் சீரழிவு அரசியல்னு புத்தகங்களை நுழைவு வாயில்ல பெரியாரின் காலடியில வச்சிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? நாய்க்கு பக்கத்துல வச்சிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அந்த நாய்ங்க பயந்துட்டாங்கன்னு பாக்குறேன், வேற ஒண்ணும் பாக்கல. அந்த நாய்ங்க திராவிட நாய்ங்க பயந்துட்டாங்கன்னு தான் பாக்குறேன். இல்லாட்டி எதுக்கு அப்படி இல்ல அப்படின்னா ஒரு ஸ்டேஜ் போடுங்க, உங்க டிஎம்கேல இருந்து ஒருத்தர் பேச சொல்லுங்க, எங்க ஆளுங்களை ஒருத்தர் பேச சொல்றேன்.
இதுக்கு எப்படி பதிலடி?
அப்படி பேசுறதை விட்டுட்டு நீங்க எதுக்கு இப்படி வச்சிருக்கீங்க? நாங்களே பேசுறோம், நீங்க எதுக்கு புத்தகத்தை கொண்டு போய் வைக்கிறீங்க? எங்க பயந்துட்ட சொல்லுங்க? நீ என்ன ஆட்சி செஞ்சுட்ட? ஒரு நாய்கிட்ட வைக்கிற ஒரு நாய் புத்தினா அது திராவிட அரசு தான். அப்ப நாய் தான், நாய் குணம் தானே இருக்கும். பயந்துட்டாங்க, தெளிவா சொல்ல போனோம்னா பயந்துட்டாங்க. சும்மா எல்லாம் இல்ல. கொள்கை ரீதியா எங்களை வந்து முடக்க முடியல, எதுவும் எதிர்க்க முடியல, அதனால இந்த மாதிரி பண்றாங்க.
seeman அவர்கள் தொடர்ந்து பெரியாரை அடிக்க அடிக்க வந்து பாத்தீங்கன்னா இந்த பக்கம் seeman அவர்களை தனிப்பட்ட முறையில பாலியல் குற்றவாளி அந்த மாதிரி தலைப்புகள் வச்சு கருத்தரங்கம் நடத்துறது, பிறகு இந்த மாதிரி சீரழிவு அரசியல் அப்படின்னு பேசக்கூடிய இந்த அரசியலை அவங்க கையில எடுத்திருக்காங்க. இது இப்படியே போனா தேர்தல் காலத்துல இது நல்லா இருக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி.
இல்ல ஒருத்தரை வந்து கீழே டவுன் பண்ணணும் அப்படின்னா சென்டிமெண்டலா தான் அடிக்கணும். அவனோட குணத்தை வச்சு இல்லாட்டி அவனோட ஏதாவது ஒரு தனிப்பட்ட ஒரு கருத்தை வச்சு அடிக்கிறது தான் வந்து மனிதனோட இயல்பு. ஒரு நல்ல மனிதன் அதை பண்ண மாட்டான், சரிங்களா? இதையெல்லாம் தாண்டி திருப்பி நாங்க அதான் அதே மாதிரி நாங்க பண்ணோம் அப்படின்னா திராவிட காலத்துல ஒருத்தர் இருப்பானா, ஒரு அமைச்சர் இருப்பானா? இல்ல நீ 10 லட்சம் ரூபாய் கடன் வாங்கிட்டு நாட்டை என்ன டெவலப் பண்ண கொண்டுட்டு போலாம் நீ பாக்கல. இதை நீ நோண்டனா நீ எவ்வளவு பயந்துருக்க? உனக்கு ஒரு அரசியலும் தெரியலையா? ஒரு நல்ல அரசியல் உன்னால பண்ண முடியாதா? மக்களுக்கான அரசியல் பண்ண முடியாதா?
கண்டிப்பா பெண்களுக்கான பாதுகாப்பு அரசியல் செய்யறதுல நாம் தமிழர் கட்சியை விட சிறந்த கட்சி இருக்கு அப்படின்னு நீங்க சொல்லணும் அப்படின்னா எதை நீங்க முன்னிலைப்படுத்தி சொல்றீங்க?
ஓகே, குருதிக்குடை பாசறையில நான் நாம் தமிழர் கட்சியில குருதிக்குடை பாசறையில நான் இருக்கேன். ஒவ்வொரு விங் இருக்கு, 25-30 விங் இருக்கு, சரிங்களா? இப்போ 2 மணிக்கு எங்கேயாவது ஒரு திருமண மண்டபத்துல வந்து இரவு வந்து சாப்பாடு மீந்து போச்சு அப்படின்னா எங்களுக்கு அழைப்பு வரும், மக்களுக்கு கொடுங்க அப்படின்ட்டு. நாங்க பிளேட்டு அது இதெல்லாம் எடுக்கிறதுக்கே 10-11 ஆயிடும். நான் எங்க அண்ணன் தம்பிங்க கூட தான் சாப்பாடெல்லாம் எடுத்துக்கிட்டு டாடா ஏசில தான் போவோம், மக்களுக்கெல்லாம் கொடுப்போம். 1 மணி, 2 மணி, 3 மணி, எத்தனை மணி ஆனாலும் சரி, பாதுகாப்பு அப்படின்னா நாம் தமிழர் கட்சி பிள்ளைங்க கிட்ட தான் இருக்கு.
அவங்க கூடயே தான், அண்ணா தம்பி கூடயே தான், தோழர்கள் கூடயே தான் நாங்க பயணிப்போம். அவ்வளவு பாதுகாப்பா எங்களை ஹேண்டில் பண்ணுவாங்க. அந்த பாதுகாப்பு இப்ப நான் கூட்டத்துக்குள்ள போறேன், அண்ணா கொஞ்சம் வழி விடுங்க, கேட்கவே தேவையில்ல, பாப்பா வருதுடா கண்ணா, தங்கச்சி வருது அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்குவாங்க. இப்படி கை விடுவாங்க, வாய் பேச்சே இருக்காது. மத்த கூட்டத்துல எல்லாம் அங்க இடிப்பாங்க இங்க இடிப்பாங்க அப்படி இருப்பாங்க. இங்க அப்படி கிடையாது, ஒதுங்கி அழகா வழி விடுவாங்க. வேற இன்னும் என்னென்ன பாதுகாப்பு வேணும்னு சொல்லுங்க.
கண்டிப்பா
இரவு ஃபுல்லா நான் அண்ணனுங்க கூட தம்பிங்க கூட நம்ம களமாடுறோம். சரியான பாதுகாப்பு, ஒரு கூட்ட நெரிசல்ல சரியான பாதுகாப்பு, எல்லா விதத்திலயும். எனக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா 234 தொகுதியில் இருக்கிற நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் வந்து நிப்பாங்க. இதை விட வேற யாருக்கு யார் வேற எந்த கட்சிக்கு வருவாங்கன்னு சொல்லுங்க. பாதுகாப்பு அப்படின்னா இதுதான் பாதுகாப்பு. 234 தொகுதியில 117 பெண்களை நிக்க வைக்கும் போதே தெரியலீங்களா, சரிக்கு சரியா, நிகருக்கு நிகரா.
கண்டிப்பா. இன்னொரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா, அதாவது அரசியல் களத்துல வேகமாக போர் தொடங்கியிருக்கு. திராவிட போர் விசஸ் தமிழ் தேசிய போர் அப்படின்னு திராவிடத்தை அவ்வளவு எளிமையா அழிச்சிட முடியும்ன்ற நம்பிக்கை இருக்கா உங்களுக்கு?
ஏங்க திராவிடங்கிறது எப்ப ஒரு 50-60 வருஷம் தானே வந்துச்சு. நாங்க தான் 50,000 வருஷம் மூத்தவங்க தானே. 50 வருஷத்துக்கு முன்னாடி வந்ததெல்லாம் நாங்க பொருட்டாவே மதிக்கல. அதனாலதான் இப்ப கிளர்ச்சி எழுந்து நாங்க வந்து பண்ணிட்டு இருக்கோம். திராவிடங்கிறது ஒண்ணுமே இல்லை. முதல்ல மீனிங் திராவிடத்துக்கு முதல்ல சொல்ல சொல்லுங்க. இல்ல திராவிட பொங்கல் தான் வைக்கணும் அப்படின்னா தமிழ்நாடு அதற்கான இடம் கிடையாது. அவங்க அவங்களோட மாநிலத்துக்கு போய் தயவு செஞ்சு பொங்கல் வச்சு நல்லா செலிப்ரேட் பண்ணிட்டு அதுக்கு பிறகு மீண்டும் இங்க வாங்க.
4 லட்சம் கோடி ஊழல் பண்ணிருக்காங்க திமுகலன்னு சொல்லிட்டு இபிஎஸ் அவர்கள் ஆளுநர் கிட்ட ஒரு 250 பக்கம் கொண்ட அறிக்கையை கொடுத்திருக்காரு. அது இன்னைக்கு ஆளுநர் வந்து டெல்லிக்கு போறாரு அது தொடர்பாக பேசுவதற்கு. இது எப்படி பாக்குறீங்க? 4 லட்சம் கோடி அமைச்சர்கள் ஊழல் பண்ணிருக்காங்கன்னா தமிழ்நாடு எப்படி சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு நீங்க?
அதுல 2 லட்சம் கோடி பாத்தீங்கன்னா ஏடிஎம்கே இருக்கிற மினிஸ்ட்ரியா தான் இருக்கும். பங்கு அவங்களுக்கு இருக்கு இல்ல, அவங்கள தானே ஆட்சி செஞ்சாங்க. அப்போ என்ன ஜெயலலிதா அம்மாவை வந்து பாதுகாப்புக்காக கொண்டுட்டு போய் கர்நாடகால ஜெயில வச்சிருந்தாங்களா? திருட்டு இதுக்கு தானே வச்சிருந்தாங்க. அப்ப என்னங்க 4 லட்சம் கோடியில 2 லட்சம் கோடி ஏடிஎம்கே கிட்டதான் இருக்கு. அதை வாங்குறதுக்கே இது போயிருப்பாங்க. சட்டப்படி எனக்கு இன்னும் திருட்டு பணம் இன்னும் வரல, எனக்கு கொஞ்சம் கொடுக்க சொல்லுங்க பிஎம் அப்படின்னு சொல்லி இது போயிருப்பாங்க.
நன்றி நன்றிக்கா.
நன்றிடா, மிக்க நன்றி.